ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் போட்ட வீடியோலாம் பார்த்தீங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க கடைக்குள்ளே போகலாம். அது டாப்பிங் வந்து யார் பெரியவங்க யார் செஞ்சவங்க சின்னவங்க பார்க்க போகிறோம். ஒரு அமைதியான காட்டில் மரங்களும் விலங்குகளும் வாழ்ந்துச்சான். அப்போ வந்து மரங்கள் சொல்லிச்சு நாங்கள் தான் உயர்ந்தவங்கன்னு, விலங்குகள் சொல்லிச்சு நாங்கள் தான் உயர்ந்தவங்க கோவமாக சொல்லிச்சான். ரெண்டு பேருக்கும் சண்டை வந்ததில் மரங்கள் சொல்லிச்சு கோவமா, விலங்குகள் சொல்லிச்சு நாங்கள் தான் வந்து ஒரு போட்டி வைக்க போகிறோம், மரங்களும் நாங்களும் உங்களுக்கு ஒரு போட்டி வைக்க போகிறோம், யார் உயர்ந்தவங்க யார் சி- சின்னவங்க இல்லை க இந்த வே- போட்டியிலே பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் வந்து எங்களை விட்டு கொண்டா பாலைவனத்தில் இருக்கணும், நீங்கள் வந்து எங்களை விட்டு கொண்டாலும் இங்கே காட்டில் இருக்கணும் அப்படின்னு கோவமாக சொன்னதில்ல. சரி ரெண்டு பேரும் ஓட்டிக்கிட்டு போயிட்டாங்களாம். பாலைவனத்துக்கு போன உடனே படுங்க இந்த பாதி விலங்குகள் பாதி விலங்குகள் வேட்டைக்காரருக்கு தெரியாம இருந்துதான். சரின்னு சொல்லிட்டு விலங்குகளும் போயிட்டு அப்படியே பதுங்கி பதுங்கி இருந்தது. அதனால வந்து மா வே- வே- வேட்டைக்காரங்க பார்த்த உடனே விலங்குகள் வந்துருக்கு, பிடிச்சிட்டு போயிடலாம், நம்ம நிறைய பணம் வரும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு பிடிச்சிட்டு போயிட்டாங்களாம். பாரு விலங்குகள் ஒளிஞ்சு ஒளிஞ்சு காட்டுக்கு போயிட்டு இருக்கும்போது அப்போ மரங்கள் வந்து வெட்டத்துக்கு வந்தாங்கன்னா, அப்போ வந்து விலங்குகள் இருக்கிறது இல்லை, நம்ம மரங்கள் ஈஸியாக வெட்டிட்டு போயிடலாம், விலங்குகள் காட்டை விட்டு போயிடுச்சு அப்படின்னு நினச்சிட்டு வெட்டிட்டு போயிட்டாங்களாம். பாரு விலங்கு அப்படி பதுங்கி பதுங்கி காற்று வந்தோடனே நீங்கள் ஏன் வந்தீங்க அப்படின்னு கேட்டாங்களாம். நீங்கள் ஏன் இப்ப பாதி பேரை காணுமே வெட்டியிருக்காங்க அப்படின்னு கேட்டோடனே, நீங்கள் இல்லாதனால எங்களை வெட்டிட்டாங்க பயம் இல்லாமல் அப்படின்னு சொல்லிச்சான். அதுக்கப்புறம் விலங்குகளும் சொல்லிச்சான், நீங்கள் இல்லாமல் எங்களை பாதி பேர் பிடிச்சிட்டு போயிட்டாங்க, அதனால தான் நாங்கள் காட்டுக்கு வந்தோம், நீங்கள் நீங்கள் இல்லாமல் எங்களால் இருக்க முடியாது, உணவு இல்லை சரியா, தண்ணீரும் இல்லை சரியா, பாதுகாப்பும் இல்லை, நீங்கள் இல்லாமல் என்ன எங்களுக்கு பாதுகாப்பும் இல்லை, எங்களை வெட்டவே மாட்டாங்க, நீங்கள் வந்து கடிச்சிருவீங்க நினச்சிட்டு. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நன்றி வணக்கம். இல்லை வந்து யார் உயர்ந்தவங்க சிறந்தவங்களும் இல்லை, என் எல்லாருமே ஒன்று தான். பாய் ஃப்ரெண்ட்ஸ், பாய்.